Method number three. இங்கே பாருங்கள், ஃபிகர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபிகர்ஸில் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் நம்ம பார்த்தோம்னா அவுட்டர் மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவுட்டரில் one two three four then ஃபுல்லாக சேர்ந்து ஒன்று இருக்குது. அப்போ ஃபைவு. அப்போ அவுட்டரில் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவுட்டரில் நமக்கு ஃபைவ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்து நெக்ஸ்ட்டு உள்ளே உள்ள ஒரு square one two three four five, இதுலேயும் ஃபைவ் இருக்குது. அப்போது இன்னர் ஸ்கொயரு ஃபைவ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதுக்கும் உள்ள அந்த உள்ளுக்குள்ளே உள்ள ஒரு ஸ்கொயரு அதில் வந்து நமக்கு ஃபைவ் இருக்குது. எப்படின்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இதெல்லாம் சேர்ந்து ஒன்று. அப்போது நமக்கு டோட்டலாக எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபிஃப்டீன் ஸ்கொயர்ஸ் ஃபிஃப்டீன் ஸ்கொயர்ஸ் இருக்குது. ஓகே, இது வந்து நார்மலாக ஸ்கொயர்ஸை கவுண்ட் பண்ணுறது நமக்கு. நெக்ஸ்ட்டு பாக்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் ஸ்கொயரில் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அது நாலாக டிவைட் பண்ணியிருக்காங்க. திருப்பி அதுக்குள்ளேயே நாலாக டிவைட் ஆகிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து நமக்கு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா first row, second row, third row, fourth row. அப்போ ரோஸ் வந்து நமக்கு டூ த்ரீ ஃபோர் நாலு ரோஸ் இருக்குது. அதே மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் காலம்ஸும் உங்களுக்கு ஃபோர் காலம்ஸ் இருக்குது. அப்போது ஃபோர் ரோஸு ஃபோர் காலம்ஸ் இருக்கிறதுனால நம்ம மெத்தட் நம்பர் ஒன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். மெத்தட் நம்பர் ஒன் என்னது நமக்கு? Method number one formula one square plus two square plus three square plus four squared. அப்போது ஒன்று four plus nine plus sixteen is equal to thirty squares நமக்கு இருக்குது. எதில் இந்த ரோஸையும் நம்ம இந்த காலம்ஸையும் கால்குலேட் பண்ண முடியுது. அடுத்தது உள்ளே வந்து நமக்கு இன்னர் பாக்ஸஸ் இருக்குது. இந்த இன்னர் பாக்ஸில் நம்ம பார்த்தோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் டோட்டலாக ஒன்று, இப்போ ஃபைவ் பாக்ஸஸ். அப்போ இதில் ஒரு ஃபைவ் ஸ்கொயர்ஸ் இருக்குது, இதுலேயும் அது மாதிரி ஃபைவ் ஸ்கொயர்ஸ், இதுலேயும் ஃபைவ் ஸ்கொயர்ஸ், இதுலேயும் ஃபைவ் ஸ்கொயர்ஸ். அப்போது நமக்கு five plus five plus five plus five is equal to twenty. அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்கொயர்ஸ் வந்து இந்த பாக்ஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஃபிஃப்டி ஸ்கொயர்ஸ் இருக்குது. அப்போது இதில் வந்து இந்த ரோஸும் காலம்ஸும் நமக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மெத்தட் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா இந்த இன்னர் பாக்ஸஸ் மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இந்த இன்னர் பாக்ஸ் மட்டும் கால்குலேட் பண்ணுற மெத்தட் வந்து இந்த மெத்தடை சார்ந்தது. அப்போது இது வந்து டிஃப்ரெண்ட்டான நமக்கு ஸ்கொயர்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டான நமக்கு மெத்தடு.
ஈஸியாக இந்த மாதிரி shortcut மெத்தடில் நம்ம கால்குலேட் பண்ணலாம். இந்த shortcut method நமக்கு தெரியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இதை வந்து நம்ம ஸ்கொயர்ஸ்லாம் நம்ம தனித்தனியாக கால்குலேட் பண்ணுவோம் பெருசுக்கு. அப்படி கால்குலேட் பண்ணும்போது இந்த சின்ன boxes one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. அப்போ உங்களுக்கு இந்த சின்ன சின்ன பாக்ஸும் நமக்கு சிக்ஸ்டீன் கிடச்சிருது. அவுட்டரில் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது, அப்புறம் செவன்டீன் கிடச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாக்ஸ்லாம் கவுண்ட் பண்ணலாம். ஒன் நாலு ஸ்கொயர் சேர்ந்து கவுண்ட் பண்ணலாம். ஃபோர் ஸ்கொயர் சேர்ந்து ஒரு பெரிய ஸ்கொயர் கிடைக்கிது. ஒன் டூ த்ரீ ஃபோர், நடுவில் ஒன்று ஃபைவ். அப்போ அது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் கிடச்சிருது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் இந்த மாதிரி இந்த சென்டர் இது மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஒன் ஸ்கொயர் கிடச்சிருக்குது, டூ ஸ்கொயர் கிடச்சிருக்குது. அப்போ இங்கே ஒன்று த்ரீ ஸ்கொயர், ஃபோர் ஸ்கொயர்ஸ். அப்போ நமக்கு ஒரு ஃபோர் ஸ்கொயர்ஸ் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், அதுக்கு அடுத்தது இந்த three boxes one two three three சேர்ந்து த்ரீ, இது சேர்ந்து ஒரு ஸ்கொயர் கிடைக்குது. அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஸ்கொயர் கிடைக்குது டூ. அதே மாதிரி இந்த சைடு ஒன்று த்ரீ, இந்த சைடு ஒன்று ஃபோர். அப்போ இங்கே ஒரு ஃபோர் ஸ்கொயர் கிடைக்கிறது. எல்லாம் சேர்ந்து எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். தேர்ட்டி. அப்போ தேர்ட்டி கிடச்சிருக்கு. இன்னர் பாக்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் அது டுவெண்ட்டி. அப்போ டோட்டலாக நமக்கு ஃபிஃப்டி ஸ்கொயர் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம கால்குலேட் பண்ணும்போது சில டைம் மிஸ் ஆயிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி shortcut method நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.